உங்கள் வீட்டில் முட்டை இருக்கா? அப்போ இந்த முட்டை பொரியலை உடனே செஞ்சு பாருங்கள். ஹோட்டல் சுவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு வீடே கனகனக்கிற சுவையாக இருக்கும். அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க இந்த டேஸ்டான முட்டை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். இந்த முட்டை பொரியல் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம ரோட் சைடில் ஹோட்டலில் விற்கிற சுவையோட கூட நம்ம வீட்டில் செய்யும் போது இப்படி முட்டைகளை வந்து உடையாமல் பந்து பந்தாக பொரிச்சு எடுக்கணும். ஸோ இந்த முட்டை பொரியலுக்கு நான் சொல்லக்கூடிய நச்சுன்னு ஒரு 3 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த முட்டை பொரியல் செஞ்சீங்கன்னா மாசாக இருக்குங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முதல் tips பார்த்தீங்கன்னா மண் கடாயில் தான் செய்யணும். ஆயில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். கடுகுளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. நல்லா பொரியட்டும். பச்சை மிளகாய் ஒரு 2லேருந்து 3 மிளகாய் பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நார்மலாக செய்யக்கூடிய பாத்திரத்தோட இந்த மாதிரி மண் கடாயில் செய்யும் போது தான் டேஸ்ட் இருக்கும். ஸோ ரெண்டாவது tips சின்ன வெங்காயம் மட்டும் தாங்க போடணும். சின்ன வெங்காயம் போட்டு முட்டை பொரிச்சிங்கன்னா தான் பந்து பந்தாக வரும். ஸோ இதை மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துக்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப்பு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஸோ பாருங்கள், மணமணக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வாசனை செம்ம செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். கொஞ்சம் கூட வந்து அந்த பச்சை வாசனையே இல்லாத அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபைனலாக முட்டை சேர்க்கணும். முட்டை சேர்க்கும் போது இதுதாங்க நம்ம ஃபைனல் tips. முட்டையை வந்து நடுவில் கரெக்டாக வந்து சென்டராக வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு முட்டையை விடணும். நீங்கள் வந்து முட்டையை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்துனீங்கன்னா கொத்து பரோட்டா மாதிரி ஆகிடும். ஸோ முட்டை வந்து நல்லா பந்து பந்தாக இருந்தால் தான் முட்டை பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால முட்டைகளை நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா அந்த முட்டை வந்து அரை வேக்காடாக வேகும் பாருங்கள். அந்த டைமில் அப்படியே பந்து பந்தாக அழகாக பெரட்டி போடணும். அப்போ தான் வந்து முட்டை பொரியல் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு வெந்துருச்சு. இப்போ நான் லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து கிளறி விடுறேன். ஸோ நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்துனீங்கன்னா இந்த மாதிரி முட்டை பொரியல் வந்து டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. இது தாங்க வந்து ஃபைனலான tips. ஸோ சூப்பரான முட்டை பொரியல் நமக்கு டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிறேன், இந்த 3 டிப்ஸை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை போட்டு செய்வாங்க, நார்மலான பாத்திரங்களில் செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி முட்டை பொரியல் செஞ்சிங்கன்னா நீங்கள் திரும்புறதுக்குள்ளே உடனே அவ்வளோ முட்டை பொரியலும் காலியாகும். பாருங்கள், இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வரணும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அரை வேக்காடில் முட்டை வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா பீசஸாக வரும் பாருங்கள். இப்படியே நல்லா லைட்டாக திருப்பி விட்டுறணும். நம்ம எண்ணெயும் ஓவரால் கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே அழகாக பந்து பந்தாக வரும். இது தாங்க நம்மளோட ஃபைனலான முட்டை பொரியல். ஸோ செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் முட்டை பொரியல் செய்கிறதுக்கும் இதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இப்போ வந்து நமக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதோட கடைசியாக வந்து ஃபைனலாக நம்ம வந்து மிளகு ஜீரக பொடியை நல்லா நைஸ் பண்ணி போடுங்க. இதுவும் வந்து ரொம்பவே டேஸ்ட் அதிகரிக்கக்கூடும். ஸோ இப்போ நம்ம வந்து அப்படியே கிளறி லேசாக கிளறினா அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா ஸோ மண் கடாயில் மாசான முட்டை பொரியல் ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே ஒரு பக்கமான சைடிஷ் தேவையான்னு பாருங்கள். ஸோ எல்லா விதமான ரைஸுக்கும் இது ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி முட்டை பொரியலை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன இந்த 3 நச்சுன்னு 4 tips பண்ண முட்டை பொரியல் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, ஒரே ஒரு முறை மண்கடாயில் நான் சொன்ன மாதிரி முட்டை பொரியலை நீங்களும் செஞ்சு பாருங்களேன். Thank you.